ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம Fancy Kitchen சூப்பரான சிம்பிளான ஒரு சாப்பாடு பார்ப்போம். பருப்பு கடைஞ்சி rasam வச்சுருக்கோம், பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு கிரேவி வச்சுருக்கோம், muttai kothu பண்ணியிருக்கோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மழை நேரத்துக்கு சும்மா சூப்பராக இருக்கும் சுள்ளுன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி சமைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம், சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்குறோம். ஒரு இரநூறு கிராம் பருப்பு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊறின பருப்பை கழுவி குக்கரில் போட்டுக்கலாம். இந்த பருப்புக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து கழுவி எடுத்துக்குவோம். பருப்பு பூரா அப்படி கழுவி குக்கரில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை ஒன்று ரெண்டுமா அறுத்து அதில் போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், தண்ணி கொஞ்சம் வேணுங்கிற தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இன்னொரு குக்கரில் ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறோம். ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சோம், அந்த நம்ம பட்டாணியும் உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டையும் விட்டு ஒரு நாலு விசில் விட்டு ஊற வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. ரெண்டு குக்கரில் ரெண்டு இருக்குது. இந்த ரசத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி போட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு நல்லா அப்படி பொடி ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுக்கலாம். தோலோடய போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டுமா அப்படி தட்டி எடுத்துக்குவோம். குறை குறைன்னு எடுத்துக்குவோம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. வெந்த பருப்பில் தண்ணியை பூரா வடிகட்டிக்குவோம். இப்படி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பருப்பை அதிலே குக்கர்லேயே போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். உப்பு தூள் உப்பு வேணுங்கிற அளவு தூள் உப்பு போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் இது இருக்கட்டும் ஒரு ஓரமாக. நம்ம வந்து ரசத்துக்கு வந்து புளியை கரைச்சிக்குவோம். புளி ஊறிடுச்சு. நம்ம வந்து ஊறின புளியை இப்படி கரைச்சி எடுத்துக்கலாம். கழனி ஊற்றி தான் நம்ம கரைக்கிறோம். சாப்பாட்டுக்கு அரிசிக்கு எடுத்த கழனி இருக்குது, அதை ஊற்றி நம்ம புளியை கரைச்சிக்குவோம். ஒரு நாலு தக்காளியை போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். தக்காளி அந்த தக்காளி நல்லா பிணைஞ்சிக்கிட்டு இருக்கப்போ உப்பும் போட்டுக்குவோம். ரசத்துக்கு வேணுங்கிற உப்பையும் போட்டு நல்லா தக்காளி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். பருப்புலேருந்து வடிகட்டின தண்ணி இருக்குது, அதையும் எடுத்து இந்த புளி ரசத்துக்கு ஊற்றிக்குவோம். ஒரு கரண்டி பருப்பு எடுத்து இந்த ரசத்தில் கரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். பருப்புக்கு அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை பொடிசாக எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா பிச்சு போட்டுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகா எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா தாளித்து விட்டு இந்த பருப்பில் போட்டுக்கலாம். நல்லா நல்லா போட்டு கலக்கி விட்டு நம்ம வேறு பாத்திரத்தில் அந்த பருப்பை மாற்றி வச்சுக்குவோம். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை எடுத்து இந்த பருப்பு குக்கரில் ஊற்றிக்கலாம்.
வேணுங்கிற தண்ணி வேணும் ஊற்றி கழனி தண்ணியாக எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறோம். ஊற்றி குக்கரில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்குவோம். கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம், ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தை ரெண்டு மூணு வெங்காயம் சின்ன வெங்காயத்தை பொடிசாக அறுத்து அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை அதே மாதிரி போட்டுக்குவோம். வரமிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் அறுத்து போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா அறுத்து போட்டுக்குவோம். பெருங்காய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம வந்து மிக்சியில் நுணுக்கி வச்சுருக்கோம்ல மிளகு ஜீரகம் பூண்டு, அதை போட்டு இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்குவோம். நல்லா சூப்பராக வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். rasam புளியில் போட்டு கரைச்சி விடாமல் இந்த மாதிரி வதக்கி விட்டு போடுங்க. நல்லா வாசம் கமகமன்னு இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம ரசத்தில் போட்டுக்கலாம். இந்த ரசத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சுட வச்சுக்குவோம். கொதிக்கக்கூடாது, நல்லா பொங்கிக்கிட்டு நுர பொங்கி வரணும். மல்லித்தழையும் போட்டு மூடி வச்சுருவோம். பருப்பில் ரெண்டு மல்லித்தழையை மேலாக போட்டு அதையும் மூடி வச்சுருவோம். நல்லா வாசமாக கமகமன்னு இருக்கும். மேலாக மல்லித்தழையை போட்டு வச்சிங்கன்னா. இப்போ வந்து பட்டாணி உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு உருளைக்கிழங்குல தோல்லாம் உரித்து எடுத்துக்குவோம். வேறு தண்ணி ரெண்டு தண்ணி மாற்றிக்கிங்க. சுடும் தான் கிழங்கும் பட்டாணி சுடும், தோல் உரிக்க முடியாது. தண்ணி மாற்றிட்டு தோல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டு பட்டாணியில் தண்ணியை வடித்து எடுத்துக்குவோம். rasam பொங்கிக்கிட்டு எப்படி வருது பாருங்கள். ஒரு கொதி லேசாக வரணும். இந்த மாதிரி லேசாக ஒரு கொதி வரணும். ஆஃப் பண்ணிடலாம். பட்டாணி இப்போ தாளிச்சுக்குவோம். தண்ணியெல்லாம் வடித்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சுக்குவோம். அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நூறு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவிக்கு மல்லித்தழையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். நூறு கிராம் தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம் தக்காளி வதங்கிறதுக்கு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மசிச்சு வத வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். முக்கால் ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். முக்கால் ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். கால் ஸ்பூனு இது போட்டுக்கலாம், மல்லித்தூள் போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பட்டாணி அதில் எடுத்து போட்டுக்குவோம். உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டுமா உடச்சிக்குங்க. ரொம்ப நிறைய நம்ம மசிக்க வேணாம். ஒன்று ரெண்டுமா அப்படி உடச்சி விட்டு அதையும் போட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு நல்லா பெ பெரட்டி பெரட்டி நல்லா கிண்டி விடுங்க. கிரேவி சூப்பராக ஆயிரும். உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி ரசத்துக்கு சூப்பராக ஆயிரும். இப்போ மொ muttai kothu பண்ணிக்குவோம். ஒரு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் கிலோ வெங்காயத்தை பொடிசாக எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். ஒரே ஒரு தக்காளியை பொடிசாக எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டு வதக்கி விட்டு லைட்டாக உப்பு போட்டு இந்த வதங்கினதுக்கப்புறம் ரசத்தை rasam ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தூக்கி வேறு இடத்துல மாற்றி ஊற்றிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு rasam. இப்போ தக்காளியும் muttai வெங்காயமும் முட்டைக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் மூணையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் ம மல்லித்தழை போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு muttai நம்ம உடச்சி ஊற்றுறோம். உப்பும் போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வதக்கி விட்டதுக்கப்புறம் முட்டையை ஊ ஊற்றி ரொம்ப வந்து நைய வந்து கிண்டக்கூடாது. இப்படி பெரட்டினா பெரட்டி பெரட்டி விட்டு கிண்டி விடுங்க. அப்போ தான் கட்டி கட்டியாக நல்லாயிருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும் muttai. இப்படி பெரட்டி பெரட்டி கிண்டி விட்டு எடுத்தீங்கன்னா muttai kothu ரெடி ஆயிரும். அப்படியே உருண்டை உருண்டையாக கொத்து கொத்தாக இருக்கும். ரசத்துக்கு சோறு நல்லா குலைவாக வேக வச்சுக்கோங்க. எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. parupu கடைஞ்சி வச்சுருக்கோம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த மழை நேரத்துக்கு சாப்பிட. வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். பிரியாணிக்கு மேலே சூப்பராக இருக்கும். muttai ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.